இப்போ இந்த படியை பார்த்தீங்கன்னா திருநாமம் இருக்கு அப்படின்றத நான் சொன்னேன், சங்கு சக்கரம் இருக்குன்னு சொன்னேன். திருநாமமும் சங்கு சக்கரமும் இருக்கக்கூடிய இல்லங்கள்ல பெருமாள் சாட்சாத் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல தாயார் கண்டிப்பா இருப்பாங்க. சோ மகாலட்சுமி தாயார் உங்க இல்லம் தேடி வருவதற்கு ஒரு அற்புதமான அக்ஷய பாத்திரம் தான் இந்த படி. ஆதி காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அக்ஷய பாத்திரம் இருந்தது அப்படின்னு சொல்லி. பூலோகத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தின் அக்ஷய பாத்திரம் இந்த படி அப்படின்னே சொல்லலாம். சோ எல்லாருடைய இல்லங்கள்லையும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னா இந்த படி நிச்சயமா உங்க இல்லத்துல இருக்கணும். ரொம்ப அழகா இந்த வடிவமைப்பே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த சங்கு அப்படிங்கிறது அப்படியே சாட்சாத் அந்த சங்கை நம்ம எடுத்து கையில பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப அழகா அந்த சக்கரத்தையும் சங்கையும் பொறிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த திருநாமமும் அவ்வளோ ஒரு அழகா தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. நல்ல வெயிட்டா இருக்கு படி. இந்த பிராசுக்கே உரித்தான அந்த கணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணத்தோட நல்ல வெயிட்டா நம்ம இதை எடுத்து அளந்து போட்டோம் அப்படின்னாலே நல்ல ஒரு தன்மை நம்ம இல்லங்கள்ல என்றென்றும் நிலைச்சிருக்கும்.